மாலை நேர சந்தை அந்த அம்மம்மாவுக்கு அடுப்பும் வேண்டியாச்சுது. அம்மம்மாண்ட அடுப்பு அஸ்வின் அளவு முருங்கைக்காய் இதெல்லாம் பார்த்து நாம வேண்டாம விடுவோம் மாமா. யாரெல்லாம் பிறந்த நாட்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்து. செவ்வரத்தம்பு உண்மைக்குமே செவ்வரத்தம்பு வந்து முடிக்கி நல்ல ஒரு அடர்த்தியை கொடுக்கும், நல்ல ஒரு பளபளப்பாக கொடுக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக இந்த சேர்வை இந்த எண்ணெயோட இருக்கும். அப்போ தான் நல்ல இரவாயிட்டு நான் சாப்பிடல, ஃப்ரிட்ஜுக்கு வச்சேன்னா உண்மைக்குமே வெண்டிக்காயில் வர வெண்டிக்காயில் முட்டை வறுவல் என்றெல்லாம் இன்றைக்கு பொரியல் மொத்தம் 4 வகையான பொரியல். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஹெல்த் ரெசிபி. இது வந்து இந்த துண்டன் கருவாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மெல்லிசு. அப்போ அப்பளம் மாதிரி நல்லா கொதிச்ச எண்ணெய்க்க போட்டு போட்டு வந்து வெண்டிக்காயோட அந்த ஈரலிப்பு தன்மை எடுக்கிறதுக்காக இப்போ சூடான பேனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஈரலிப்பு உடனே மாலை நேரத்தில் ஒரு மாலை நேர சந்தை அந்த அம்மம்மாவுக்கு அடுப்பும் வேண்டியாச்சுது. அம்மம்மாண்ட அடுப்பும் குட்டி அடுப்பும் இருக்குதோ பார்த்தீங்களா.
குட்டியா குட்டியா.
இந்த கடையில் வந்து வேண்டியாச்சு. மாதிரி இங்கே மரக்கறி வந்து எல்லாம் மலிவாக இருக்குது. இங்கே தம்பி குட்டியன் ரசம் பாருங்கோ. ஆதி குட்டிக்கு தண்ணி விட ஆக்கிதோ. நாங்கள் போயிருக்க வேண்டி குடிப்போம்.
160 ரூபாய்க்கு இருக்கு. 10 ரூபா தான் கூட.
கண்டிப்பாக இப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்ள போகிறோம். அப்போ அதுக்காக இந்த நேரத்தில் நிற்கிறோம். இப்போ மாலை நேரத்தில் எங்கள்கிட்ட விட்டு குட்டீஸோட வந்து நாங்கள் ஒரு குட்டி ஷாப்பிங் வந்து போயிட்டு இருந்தாங்க. அஸ்வினி எங்கே வர இல்லை, அம்மா ஒரு அண்ணாவோட நிற்க போகிறோன்னு சொல்லி என்ன விளையாடுனீங்க?
நீச்சல்.
புளிச்சலோ? புளிச்சல் விளையாடிருக்கீங்க. இப்போ என்ன இப்போ சாப்பிட்ட நீ?
ரோல்.
இப்போ அவருக்கு வந்து ரோல் பண்ணி கொண்டு கொடுத்து சாப்பிட்டு இருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கோ, அஸ்வின் அளவு காலக்குட்டினில் அஸ்வின் அளவு முருங்கைக்காய் இதெல்லாம் பார்த்து நாம் வேண்டாம விடுவோம்மா மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ 150. உண்மைக்குவே எல்லாமே.
ரெண்டு ரெண்டு.
ஓ இல்லை, 4 வேண்டினது அம்மாவுக்கு 2 கொடுத்துட்டு நான் 2 எடுத்தது. அப்போ வந்து வெங்காயம் 150, துபாய் பூசணிக்காய் 150. அப்போ அவங்க அம்மாவுக்கு வந்து 700 ரூபாய்க்கும் வேண்டி எனக்கு வந்து ஒரு 1200 ரூபாய்க்குமா எல்லாமே வேண்டினாங்க. உண்மைக்குமே வேண்டக்கூடிய மேய்க்கு நல்ல ஒரு காயா மூர்க்காயன்னு சொல்லி தான் தந்தவர். எப்படி இருக்கு அஸ்வின்? பாத்தியே அஸ்வினோட முருங்கைக்காய் எல்லாம் நாங்கள் இன்றைக்கும் சாப்பிட்டதானே 2 நாள் கழிச்சு தான் சமைக்க சரி.
மிட்டாய் ஞாபகம் அப்படியே இருக்கட்டும்.
அப்போ இப்படி எப்படி வைக்க முடியும் ஃப்ரிட்ஜுக்கு?
அப்போ காய்ச்சறது என்னண்டு?
இதெல்லாம் நாங்கள் அதுதானே இப்போ நாங்கள் பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டு வெட்டணும். மாலை நேரத்தில் எங்கண்ட வீட்டு குட்டீஸுக்கு ஒரு அழைப்பும் கொடுத்துட்டு தான் வந்து நாங்கள்.
வர சொல்லியோ
ஓ நாளைக்கு வாங்க வீட்டை சண்டே ஸ்பெஷல் கோழி ஒன்று வெட்டி நாங்கள் ஒரு பிரியாணி செய்வோம். எனக்கு அந்த வசனத்தை கேட்க அப்படியே உள்ளமெல்லாம் முட்டஞ்சு போகுது.
சாப்பிட சரியா இருக்கும்.
குல்ஃபி எல்லாம் செய்து வச்சிருக்கேன். அப்புறம் வந்து சண்டே ஸ்பெஷலாக குட்டீஸோட சேர்ந்து எல்லாம் பிரியாணி சொல்லுவோம். அதுக்காக என்ன சொல்லணுமாண்டா, அப்போ தண்ணி தடாதுக்கா குளிக்கிறதுமோ நான் இன்னும் அதுவும் தான் சொல்லிட்டு ஆக்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருந்தது. நல்ல ஒரு ஃபன்னி டைமாக மாலை நேரத்தில் அமைஞ்சிருக்கு. எல்லாருக்கும் நல்ல ஜொலியாக இருந்துச்சுன்னா இதான் இஷ்டப்பட்டு தான் நீ நின்ற. நீ என்ன ஏன்னா குளிச்ச விளையாடுறக்கா வேண்டி கொண்டு எல்லாத்தையுமே வச்சாச்சு. அங்கே தான் 1 கிலோ வெங்காயம், சின்ன வெங்காயம் 150, தேங்காயம் வந்து இந்த தேங்காய் வேண்டக்கூடிய மாதிரி இருந்துச்சு 150க்கு. அடுத்தது இங்கால வந்து பாருங்க, எது எது ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறதும் எது வெளியில் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே பேக் பண்ணி கொண்டு இருக்கிறேன். சரிங்களா? Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய காணொளி நல்ல ஒரு சூப்பரான காணொலியாக இருக்கும். பை the way very interesting காணொலியாக இருக்க போது அது எப்படியான காணொளி என்று சொல்லிட்டு இன்றைய தினம் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் ஆகஸ்ட் 21 யாரெல்லாம் பிறந்த நாள்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவும் சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு இன்றைய தினம் என்னுடைய காணொலிக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து கடந்த 2 நாட்களாக வந்து சமையல் காணொளி என்று போடல. அதாவது வந்து சமையல் காணொளி என்று சொன்னாலே என்னுடைய சமையல்களை விரும்பி பார்க்குறாங்க காணொளி. நேற்றைய தினம் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான சோயா மீட் வடையை வந்து செய்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். உண்மைக்குமே அது வந்து பார்வைக்கு எவ்வளோ அழகானது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நீங்களும் வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடலாம், ஈவினிங்கில் வந்து ஒரு டீ டைம்லேயும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி நல்ல ஒரு சத்தான வடை மிகவும் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ அப்போ நேற்று தினம் வந்து நான் அதையும் வந்து செஞ்சு காட்டி உங்களோட பகிர்ந்து கொண்டேன். பர்சனலாக வந்து என்னோட கதைச்சிருந்தீங்க. உண்மையாக சாரும் எனக்கு வந்து வித்தியாசமாக தான் இருந்துச்சு. நானும் வந்து செஞ்சு சாப்பிட்றேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நாங்களும் செஞ்சு சாப்பிட்டதுக்காமே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சமையல் காணொலிகளே வந்து விரும்பி பார்க்குறது நீங்கள் நான் சமைக்கிறதான அதாவது வந்து வகை வகையான சமையல்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கடந்த 3-4 நாட்களாக வந்து என்னுடைய ஃப்ரிட்ஜுக்கு வந்து நிறைய மரக்கறி வேண்டி வச்சிருக்கு. நான் வந்து அதுக்கப்புறமா நேற்று வடை செஞ்சு சாப்பிட்டது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாவில கொண்டு போய் அஸ்வினை விட்டு வந்து நாடி அதுவும் பெரிய சமையல் இல்லை.
2-3 நாட்களாக வந்து வடிவான முறையில் நான் சமைக்கவும் இல்லை. அதே டைம் வந்து வடிவாக சமைச்சு சாப்பிடலாம் இல்லை. இன்றைக்கு எல்லாத்தையும் வந்து மிஸ் பண்ணதுக்கு தக்கன நல்ல ஒரு சூப்பரான ஒரு மரக்கறி சமையல். அதுலேயும் வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுவிதமான ரெசிபி. அதாவது வந்து இதை செய்ய சொன்னது பிரான்ஸில் இருக்கான நந்தினி அம்மா தான். அவங்க சொல்லுவாங்க, தன்னுடைய பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறியில் கூடுதலாக எல்லாத்தையுமே அவங்க அந்த மரக்கறி வேணாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுவாங்க. தான் தான் இல்லை மரக்கறி வகையும் வந்து நிறையவா சாப்பிடணும்னு சொன்னதுக்கமைய வகை வகையாக செஞ்சு சோத்துக்குள்ளே எல்லாம் சொல்லுவா, புதைச்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு. இப்போ பாவக்காய் பிடிக்கலன்னு சொன்னால் பாவக்காயை நல்ல மெல்லிசாக வெட்டி அதை பொரிச்சிட்டு அதை வந்து சோத்துக்குள்ளேயே புதைச்சி கொடுக்க சாப்பிடணும். சேம் டைம் வந்து இன்றைக்கு நான் என்னுடைய சமையலை ஸ்பெஷலாக செய்ய போது நீங்களும் வந்து வரையில் கோவா வர, பீட்ரூட் வர, பீன்ஸ் வர சொல்லிட்டு இப்படி வித்தியாசமான வரையில், முட்டைக்கோஸ் வர, அந்த மாதிரி என்றெல்லாம் வரையிலெல்லாம் கேள்விப்பட்டிருங்க. வெண்டைக்காய் வரைன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கு வந்து நான் அதை செஞ்சு காட்ட போகிறேன். என்னுடைய சமையலில் ஸ்பெஷலே வந்து வெண்டைக்காய் வரை தான். நேற்று அம்மாவோட கதைக்கும்போது சொல்லியிருந்தா வெண்டைக்காய் வர சாறு சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இனிமேல் வந்து கறியே வைக்காமல் இந்த வெண்டைக்காய் வரை தான் செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அப்போ எப்படி செய்கிறேன்னு சொன்னால் அம்மா செய்முறையும் எனக்கு சொல்லியிருந்தா. ஸோ அந்த செய்முறைப்படி நானும் இன்றைக்கு வந்து வெண்டைக்காய் வரை செஞ்சு என்னுடைய சமையலில் ஒரு ஸ்பெஷலாக வந்து வெண்டைக்காய் வரை இருக்க போது அதே மாதிரி இதுவரை நீங்கள் பார்க்காத நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வெண்டைக்காய் வச்சு இன்றைய தினம் வந்து 2 ஸ்பெஷலாக செய்ய போகிறேன். அதை இதுலேயே சொல்லி முடிச்சுட்டா உங்களுக்கு வந்து ஆர்வமாக இருக்காது பார்க்குறதுக்கு. அதனாடி சமையல் காணொலிக்குள்ளே போன அப்புறம் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து இன்றைக்கு என்னுடைய கேருக்கு வந்து நல்ல ஒரு கேர் கிரவுத் ஆயிலும் வந்து சேம் டைம் இன்றைக்கு நான் செய்ய போகிறேன். யூஸ் பண்ணுற ஆயில் வந்து பேராஷூட் ஆயில். ஸோ இந்த பேராஷூட் ஆயில் வந்து உண்மைக்குமே நான் அந்த எண்ணெயை அன்றைக்கி காய்ச்சும் போது நல்ல ஒரு பெரிய ஒரு எண்ணெய் போத்தலுக்கு தான் சொல்லிவிட்டேன். இது வந்து உள்ளதுக்கே சரியான ஸ்மால் சைஸ். நான் வந்து நேற்று தினம் பெருசுக்கு தான் சொல்லிவிட்டது. சுவா சொன்னேன், தான் வழமையாக வேண்ட கடையில் இல்லை எனக்கு நேரம் போட்டுதுன்னு சொல்லி அப்போ என்ன சார் செய்யலாம், பெருசில் விட்டு வரட்டும்னு சொல்ல நான் சொன்னேன், இல்லை இன்றைக்கு நான் வந்து எண்ணெய் காய்ச்சி ஆகணும்னு சொன்னதுக்கு அமைய சரின்னு இந்த குட்டி சைஸ்லேயே 2 எண்ணெயை வேண்டி கொண்டு வந்துட்டேன். 2 ஆயில் பாட்டில், பேராசூட் ஆயில் பாட்டிலை வேண்டி கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே நான் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான எண்ணெயாக செய்கிறதுக்கு என்னென்ன வகை, அதாவது 5 வகையான மூலிகைகள் எடுத்து வச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, செவ்வரத்தம்பு. உண்மைக்குமே செவ்வரத்தம்பு வந்து முடிக்கி நல்ல ஒரு அடர்த்தியை கொடுக்கும், நல்ல ஒரு பளபளப்பாக கொடுக்கும். அப்போ அப்பேற்பட்டதான ஒரு முறையில் செவ்வரத்தம்பு எடுத்து வச்சுக்கேன். அதே மாதிரி கருவேப்பிலையும் கருகருவனை வந்து முடிய நல்லா கருவேப்பிலை வச்சு சின்ன சீரகம் நல்ல ஒரு குளிர்ச்சியை கொண்டு வரும். சேம் டைம் வந்து வெந்தயமும் அப்படித்தான். வெந்தயம் வந்து என்ன செய்யும்னு சொன்னால் நல்ல ஒரு அடர்த்தியை கொடுக்கும், முடிக்கி நல்ல குளிர்மையும். அதே நேரம் வந்து சின்ன வெங்காயம் அதே பயன்தான். சின்ன வெங்காயம் வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியைத்தான் முடிக்கி கொடுக்கும் என்று சொன்னதுக்கு அமைய இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 5 வகையான பொருட்களையும் போட்டு நான் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கேக்ரா ஆயில் ஒன்று இன்றைக்கு நான் தயாரிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சமையலுக்கு முன்னாடியே எதை செய்ய போகிறேன், இந்த அஞ்சையும் எப்படி செய்ய போகிறேன்னு சொன்னால் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு தான் இந்த ஆயிலில் போட்டு வடிவாக காய்ச்சி எடுக்க போகிறேன். உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான எண்ணெய். இந்த நாட்களில் வந்து முடிக்கி நாங்கள் வந்து எண்ணெய் தினமும் வந்து பயன்படுத்துறையில் ஒரு கிழமை இருக்கா 15 நாளைக்கு ஒருக்கா தான் எண்ணெய் வைக்கிறோம். அப்போ அப்படியா வைக்கும்போது இது நல்ல ஒரு சத்தான எண்ணெயாக தான் இருக்க போது இந்த தினம் அதையும் நீங்கள் என்னுடைய காணொலியோட கண்டுகொள்ளலாம். இந்த 5 வகையான சேர்வையும் இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இதை வந்து நல்லா வசந்தரையாக நல்லா அரைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட வாசமே அப்படியே கச்சல் வாசமாக இருக்குது. ஏன்னா பச்சையாக வெந்தயம் எல்லாம் போட்டு அரைச்சது தானே அப்படியே கண் கலங்குற மாதிரி இருக்குது. பாருங்க, வடிவை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ இந்த ரெண்டு எண்ணெயும் வந்து இதுக்குள்ளே இந்த பாத்திரத்துக்கு ஊற்றி கொண்டு போய் வடிவாக காய்ச்சும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5 நிமிஷம் காய்ச்சினாலே காணும். ஏன்னு சொன்னால் அந்த சேர்வியலெல்லாம் கொஞ்சம் முருகிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அப்படியே இந்த ஒரு நாள் ஃபுல்லாக இந்த சேர்வை இந்த எண்ணெயோடய இருக்கும். அப்போ தான் நல்லா கலந்து வரும். பச்சையாக பாருங்க எப்படி குமிழி குமிழியாக கொதிக்குதுன்ட்டு. அப்படியே கொதிச்சு வேற கலரே மாறிடும் ஃபுல்லாக. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெயோட அளவில் ஃபுல்லாக முடிஞ்சுது. அடுத்ததாக என்னுடைய சூப்பரான இன்றைய தினம் நல்ல ஸ்பெஷலான சமையலுக்குள்ளே போவாங்கோ. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த கணம் வந்து நான் என்னுடைய சமையலுக்கு முன்னாடி நல்ல ஒரு சத்தான நாவற்பழம், அதாவது நேற்றைய தினம் சுவாஸ் வந்து கொடியாமத்துக்கும் போனவர் தானே. இப்போ போயிட்டு வரும்போது கொண்டு வந்தவர். அப்போ இரவாயிட்டு நான் சாப்பிடல, ஃப்ரிட்ஜுக்கே வச்சேன். நான் உண்மைக்குமே நல்ல இனிப்பான பழம். இனிமேல் தான் வந்து நாவப்பழம் சீசன். ஏன்னு சொன்னால் இங்கே சொல்கிறது சரஸ்வதி பூசை ஸ்டார்ட்டில் நாவப்பழம் வந்து அப்படி நல்ல பழமாக எல்லாமே பழத்திருக்கும்னு சொல்லிட்டு இந்த முறை நாங்கள் வந்து குட்டியண்ணை வீட்டை போயிட்டுன்னு சொன்னால் நான் சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் நிறைய மரம் கொடியாமத்தில் ஸ்பெஷலாக நாவல் மரம்னா சொல்லலாம். எல்லாம் நல்லா காய்ச்சி குலுங்க சொல்லுங்கன்னா வந்து நான் வீடியோ எடுப்பேன்னு சொல்லிட்டு நல்ல பழுத்த பழம். நாவப்பழத்துலேயும் வந்து ஒவ்வொரு பகுதியும் நல்ல ஒரு பயனுள்ளது. இந்த நாவல் பழத்தின் விதையை வந்து காய வச்சுட்டு பொடி பண்ணி சுகர் பேஷண்ட் வந்து அதை சுடுதண்ணியில் போட்டு குடித்தா சுகர் எல்லாம் குறையும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணமுள்ள பழம் தான் நாவப்பழமும். சொன்னால் அப்போ இன்றைய நாவப்பழம் இருக்கும், வடிவாக சாப்பிட்டு கொள்ளலாம். அடுத்ததாக வந்து என்னுடைய சமையல் இந்திய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெண்டிக்காயை வச்சு தான் ஸ்பெஷல் செய்ய போகிறேன். அதாவது வந்து வெண்டிக்காயில் வர, என்ன வெண்டிக்காயில் வர, வெண்டிக்காயில் முட்டை வறுவல் எல்லாம் இன்றைக்கி வெண்டிக்காயில் ஸ்பெஷல் தான் என்னுடைய சமையலாக செய்ய போகிறேன். உண்மைக்குமே நல்ல ஒரு பிஞ்சு வெண்டிக்காய், நல்ல பதமான பிஞ்சு வெண்டிக்காய் தான். இப்போ வந்து எல்லாமே ஒழுங்கு பண்ணி வச்சுக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தம்பி குட்டியனை பார்த்துட்டு வந்து அப்படியே நிற்கிறனால தான் இப்போ இந்த ட்ரெஸ்ஸோடைய நின்று இப்போ என்ன சொல்கிறது, என்னுடைய இந்த முக்கியமான ஒரு சில வேலைகளை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்த கட்டமாக நான் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு என்னுடைய சூப்பரான மற்ற சமையல்கள் எல்லாம் பார்க்கும்போது என்னென்ன சமையல் வகைகள் எல்லாம் இன்றைய தினமும் செய்ய போகிறது இருக்குது. ஓகே, அடுத்தது காணும் நல்லா மொழு மொழு மொழண்டு அப்படியே நல்ல ஒரு கொய்யா பழமும் இருக்குது. ஸோ இப்போ இன்றைக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு ரெண்டு பழம் வந்தாலும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ உண்மைக்குமே வந்து எங்களுடைய ஆரோக்கியம் எங்களோட கையில் தான் இருக்குது. அந்த அனுதின வாழ்க்கையில் வந்து நாங்கள் காய்கறிகள், பழங்கள், தண்ணியெல்லாம் சொல்லிட்டு குடிச்சோம். இப்போ நீங்கள் நினைக்கலாம் என்னன்னு சொன்னால் காசு இருக்கிறாக்கள் தான் நல்லா சாப்பிடணும். உண்மைக்குமே இல்லை, புத்தி, இந்த புத்தி இருந்துச்சுன்னு சொன்னாலும் எங்களோட ஆரோக்கியம் இருக்கும்னு சொல்லலாம். அதாவது வந்து உங்களுக்கு அருகாமையில் ஒரு சந்தை இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு 100 ரூபா காசு கூட கையில் இருந்துச்சுன்னு சொன்னாலும் இன்றைக்கி நீங்கள் பருப்பும் சோறு தான் சாப்பிட போகிறீங்கன்னு சொன்னால் போயிட்டு ஒரு கீரை தேசிக்காய் வேணாம், அடுத்த நாள் வந்து அப்படி என்று மாற்றி மாற்றி யோசித்து ஒரு நாளைக்கு ஒரு காய்கறி வகை பழங்கள் சாப்பிடுவோம்னு நீங்கள் யோசித்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாலே உங்களோட ஆரோக்கியம் உங்களோட இல்லை. சில பேர் வந்து சாப்பாட்டை வயிற்று பசிக்கு, வயிறு தான் பசிக்கு, அதுக்கு ஏதாச்சும் போட்டால் காணும் என்ற மாதிரி நினைக்கிறார்கள். உண்மையாக வளர்கிற நேரத்திலோட அந்த பிள்ளைகளை கூட சில பேருங்க பாருங்க, அதாவது வந்து அந்த ஆரோக்கியம் குன்றி போகிற அளவுக்கு அந்தந்த வயசில் ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்தா தான் நல்லதாக இருக்குது. இப்போ வந்து 18 வயசில் நீங்கள் வந்து உங்களுக்கு பணம் கிடச்சிட்டுன்னு சொன்னால் அப்புறம் விரும்பினதை சாப்பிட கொடுத்தாலும் அதுக்குரிய வளர்ச்சியை நீங்கள் கண்டுகொள்ள முடியாது. சிலது இழக்கப்பட்டது இழக்கப்பட்டது தான். அப்போ உண்மைக்குமே நான் ஒரு சில இடங்களில் கூட பார்த்துருக்கேன், வளர்கிற நேரத்தில் கூட சில பிள்ளைகள் வந்து நல்லா கராலை பற்றி போகிற காரணம் வந்து அவை அம்மா மாருண்ட பஞ்சு குணம். இந்த பஞ்சு குணத்தாலே வந்து அப்படி இருக்கிறது என்ன, அப்படி இருக்கக்கூடாது. அவங்க அந்த பஞ்சு குணத்தை எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு பிள்ளைகளுக்காக கொஞ்சம் நீங்கள் பிரயாசப்பட்டீங்கன்னு சொன்னால் அதோட ஆரோக்கியம் இருக்கும், வளர நேரத்தில் அதோட வளர்ச்சியும் இருக்கும். ஓகே, சொல்லிக்கொண்டு உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்வின் கூட வந்து ரெண்டு ஒரு கொஞ்ச நாள் தான் ரெண்டு பேர் போகும்போது அவ்வளோ ஒரு செழிப்பாக போனாங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாத்துக்குமே முக்கியம் எங்கண்ட அனுதின உணவில் நாங்கள் செலுத்துகிறதான பங்களிப்பு தான்.
ஓகே, இப்போ இன்றைய தினம் வந்து என்னுடைய சூப்பரான காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே எனக்கு சரியான பசியாக இருக்குது. காலையில் நூடுல்ஸ் தான் சாப்பிட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பசியோடு இருந்து இன்றைக்கு வேறு நல்லா புதுசாக ஒரு சில சமையல்கள் வந்து செய்ய போகிறோம். நான் பதினாடி வந்து பசியோடு செய்யலை. அது முதல்ல வந்து எனக்கு விருப்பமான பிஸ்கெட், டிஃபின் பிஸ்கெட்டு சாப்பிட்டுட்டு தண்ணியும் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் மக்களே நான் சமைக்க போகிறேன். மக்களே, கடும் பசியாக இருக்கு இன்றைக்கு. இந்த சமையல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரியல் மாத்திரம் மூன்று பொரியல் இல்லை, பொரியல் மாத்திரம் 4 வகையான பொரியல். இப்போ அனுவுக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டேன்னா, அனு சாப்பிடாத நான் கறி கொடுத்துருவேன். அவன் சமைக்கிறா, அப்போ நான் கறி மாத்திரம் கொடுத்து விட்டா சரி. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காயை நல்ல மெல்லிஸ் மெல்லிசாக வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து வெண்டிக்காய் வர செய்கிறது. எங்களுடைய சமையல் ஸ்பெஷலே வெண்டிக்காய் வரை. அந்த வெண்டிக்காய் வரைக்கு வந்து இப்படி தான் வெண்டிக்காய் கட் பண்ணுறது. நல்ல ஸ்லைஸாக ஸ்லிம்மாக கட் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 வகையான பொரியல்: வாழைக்காய் பொரியல், பலாக்கொட்டை பொரியல், தொண்டை மீன் கருவாட்டு பொரியல். அப்படி எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசணிக்காயும் முருங்கைக்காயும் போட்டு அது ஒரு குழம்பு, அதுதான் மெயின் கறி. அடுத்ததாக வந்து இங்கால முட்டையும் வெண்டிக்காயும் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காய் முட்டை பொரியல். ஸோ முட்டை வெண்டிக்காய் முட்டை வறுவல்னு சொல்லலாம். அதனாடி வந்து இந்த வெண்டிக்காயில் இன்றைக்கு வந்து 2 விதமான புதுசாக தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அடுத்தது வந்து பீட்ரூட்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பால் கறி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வரையா கோவா வர. இங்கால வந்து எங்களோட சமையலை மெருகூட்டுறதுக்கு தேங்காய் பாலுக்கு தேங்காயம் துருவி வச்சுருக்கிறேன். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் நீங்கள் காண்கிறதான இந்த கலர்ஃபுல்லான இந்த காய்கறி வகைகளில் வந்து இன்றைக்கு இது நான் ஸ்பெஷலாக வெண்டிக்காயில் தான் நான் இன்றைக்கி ஸ்பெஷலாக புது விதமாக வந்து ட்ரை பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஹெல்த் ரெசிபி. இப்போ வந்து சமையலுக்கு எல்லாமே வந்து அந்த ஒழுங்கு பண்ணிட்டேன். அப்புறமா வந்து என்னுடைய சமையலுக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நாங்கள் இன்றைக்கி எங்களுடைய 3 வகையான பொரியல்களை பொரிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் நல்லா சூடேறிட்டுது. சத்தத்தை பார்த்தீங்களா? எண்ணெய் சூடாக என்ன சத்தத்தை. இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் வாழைக்காயை போட்டு எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து என்னோட ரெண்டாவது பொரியல் பிலாக்கொட்டை. பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு எண்ணெய் நுரைக்குது என்னமோ தெரியலை. பிலாக்கொட்டையும் இப்போ பொரிச்சு கொண்டிருக்கிறேன். ஓகே, அடுத்ததாக என்னுடைய வந்து வெண்டிக்காய் முட்டை பொரியல் பார்ப்போம். பலாக்கொட்டையும் பொரிச்சு எடுத்துட்டேன். இது வந்து இந்த துண்டன் கருவாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மெல்லிசு. அப்போ அப்பளம் மாதிரி நல்லா கொதிச்ச எண்ணெய்க்க போட்டு போட்டு எடுக்க வேண்டியதான். அவங்க பொரிச்ச எண்ணெயால் திரும்ப பயன்படுத்திடாது. அதனால நான் அந்த வத்த எண்ணெய்க்கு எல்லாத்தையுமே மாறி மாறி பொரிச்சு எடுத்துக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் தொண்டன் கருவாடு பார்த்தீங்கன்னா பொரிக்க உண்மையாக நல்ல ஒரு வாசனையாக இருக்குது, சூப்பர் வாசனை. கருவாட்டு பொரியலுக்கு அப்படியே அடுத்ததாக வந்து நாங்கள் இந்த பேனை இப்போ என்ன செய்ய போகிறோம்னா பாருங்க, அந்த வெண்டைக்காய் முட்டை பொரியலுக்கு தயார் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெண்டைக்காய் முட்டை பொரியலுக்கு தயாராக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சேர்வை இப்போ நாங்கள் எங்களை வெந்தயம் உள்ளி எல்லாம் பொரிச்சு போட்டு வந்து வதக்கி இப்போ வந்து துவாய் பூசணிக்காயும் முருங்கைக்காயும் சேர்ந்தாங்க கறி வைக்க. பூசணிக்காய் முருங்கைக்காய் ரெண்டையும் போட போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முட்டை வெண்டிக்காய் முட்டை பொரியலுக்கு எல்லாமே சூப்பரான முறையில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பரான முறையில் வெண்டிக்காய் முட்டை பொரியலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வெண்டிக்காய் வதக்கி ரெடி ஆகிட்டேன். இப்போ வந்து வெண்டிக்காயோட அந்த ஈரலிப்பு தன்மை எடுபடுறதுக்காக இப்போ சூடான பேனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஈரலிப்பு தன்மையை இப்போ வந்து எடுக்கிறதுக்காக இப்போ எல்லாமே வடிவாக போட்டுட்டேன். பார்த்தீங்களா, ஆவி வேகுது. இப்போ இந்த கட்டத்தோடு இப்போ நான் இதை இறக்க போகிறேன். வந்து வெண்டிக்காயோட ஈரலிப்பெல்லாம் இப்போ நீங்கிட்டுது பார்த்துங்க. ஓகே, இப்போ வந்து இந்த எண்ணெய் சூடாக பாருங்க, சூடான பேனில் வெண்டிக்காய் வதக்கி தேவையான சொன்னால் இப்போ இதுக்கு சின்ன சீரகம், கடுகு, நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க உள்ளி, வெங்காயம், அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஓகே, இப்போ வதங்க வெங்காயம் மிளகாய்க்கு இப்போ நாங்கள் வந்து தேங்காயம் சேர்க்க போகிறோம். தேங்காய், வந்து கொஞ்சம் கட்டத்தூளும் சேர்க்க போகிறோம். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பச்சையாக இருக்கும்போதே அதை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ண முன்னே கொஞ்சம் உப்பு சேர்த்தனா, இருந்தாலும் இந்த கலவைக்கு கொஞ்சம் தூள் உப்பு சேர்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாமே நல்ல வடிவாக வேகிட்டுது. அடுத்ததாக வந்து பாருங்க, இந்த ஈரப்பதம் நீக்கிறதான நல்ல ஸ்லைஸாக கட் பண்ணான வெண்டிக்காயை போடுவோம்.
ஓகே, இன்றைய தினம் என்னுடைய சூப்பரான லஞ்ச் பார்ப்போமாங்கோ. சோப்பு பச்சரிசி சோறு சமைச்சு வச்சிருக்கிறேன். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் துபாய் பூசணிக்காயும் முருங்கைக்காயும் போட்டு ஒரு குழம்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் கறி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கோபா வர. ஓகே, இன்றைய தினம் என்னுடைய லஞ்சின் ஸ்பெஷலாக வெண்டைக்காய் வர. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டைக்காய் முட்டை பொரியல். இங்காலையும் வந்து மூன்று வகையான பொரியல், அதாவது வந்து கருவாட்டு பொரியல், பலாக்கொட்டை பொரியல், வாழைக்காய் பொரியல். ஸோ இங்கால வந்து ரெண்டு பழம் இருக்குது. ஓகே, இப்போ இன்றைய தினமும் என்னுடைய சூப்பரான லஞ்ச் பார்த்தீங்களா?